ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், PRIME TIME-ல் மீண்டும் இவருக்கு பதில் இவரே. இந்த மாதிரி வந்து ரொம்பவே ரேராக தான் நடக்கும். எப்பவுமே வந்து சீரியல்ஸில் மட்டும்தான் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிட்டு மறுபடியும் அந்த ரீப்ளேஸ் ஆன பர்சனே ஒன் செகண்ட் ரீ ரீப்ளேஸ் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஒரு ப்ரைம் டைம் சீரியலில் ஆக இருக்கு. என்ன சேனல் அண்ட் என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக கலைஞர் டிவியில் எயிட் தேர்ட்டி ஸ்லாட்ல ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு கண்ணெதிரே தோன்றினால் அப்படின்ற சீரியல். இந்த சீரியலில் ஆல்ரெடி சில ரீப்ளேஸ்மெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கு. பர்டிகுலராக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் மட்டும் மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஃபியூ மந்த்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா அனிதா அப்படின்ற கேரக்டரோடைய ரீப்ளேஸ்மெண்ட் நடந்துருச்சு நடந்திருந்துச்சு. இவ்வளோ நாளாக வந்து ஜெயஸ்ரீ அப்படின்றவங்க தான் அதை ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அவங்க வந்து சில காரணங்கள்னால, அதாவது தவிர்க்க முடியாத காரணங்கள், அது எஸ்பெஷலி அவங்க ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால அந்த சீரியல்ல இருந்து சீரியலை கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட்ரஸ் ரம்யா அவர்கள் வந்தாங்க. கரண்டாக ரம்யா கூட வந்து ஜோடியில் பிஸியாக டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் ஜெயஸ்ரீ வந்து பொன்னி சீரியல் அண்ட் இனியா சீரியல்லையுமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் அனிதா கேரக்டர்ல நம்ம ஜெயஸ்ரீயே ரீ ரீப்ளேஸ் ஆக இருக்காங்களாம். இந்த அப்டேட் வந்து நம்ம கலைஞர் டிவி இன்ஸ்டாகிராம் சேனல் இருக்காங்களே, அவங்க தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த மந்த்க்கான ஷூட் போயிடுச்சு. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த ரீப்ளேஸ்மெண்ட் வந்து நடக்க இருக்கு. ரொம்பவே ஆப்டாக இருந்தாங்க அந்த கேரக்டருக்கு ஜெயஸ்ரீ வந்து அனிதா அப்படின்ற கேரக்டருக்கு. ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு நெகட்டிவ் கேரக்டர்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து இது ஒரு ஹாப்பியான நியூஸாக இருக்கும். கூடிய சீக்கிரமே உங்களுடைய என்ட்ரி வந்து கண்ணெதிரே தோன்றினால வர இருக்கு. இந்த ரீ ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.